கிராமப்புறங்களில் இருந்த ஜமீன்தாரி முறைகளுக்கு எதிராக, நில உடைமைக்கு எதிராக, பண்ணையார்களுக்கு எதிராக, நிலக்கிழார்களுக்கு எதிராக, ஒடுக்குமுறைகளுக்கு எதிரான, குறிப்பாக இரண்டு விதமான சுரண்டல்கள் கடுமையாக நடந்த சூழலில், ஒன்று உழைப்பு சுரண்டல், இரண்டு பாலின சுரண்டல். அதிலும் குறிப்பாக பட்டியலின, பழங்குடியின, மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூக பிரிவை சார்ந்த மக்களின் மீது நடத்தப்பட்ட அந்த அநீதிகளுக்கு எதிரான போராட்டத்தை 1925ஆம் ஆண்டு கம்யூனிஸ்ட் கட்சி இந்தியாவில் முதல் மாநாட்டை நடத்திய தோழர் சிங்காரவேலர் தலைமையிலே நிறைவேற்றப்பட்ட மூன்று மிக முக்கிய தீர்மானங்களில் முதல் தீர்மானம் பூரண சுதந்திரம், இரண்டாவது தீர்மானம் தீண்டாமை கொடுமைக்கு எதிராக, ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய விடுதலைக்காக, சமத்துவ சமூகத்தை அமைப்பதற்காக, சமூக நீதிக்கான கோரிக்கைகளாக அந்த தீர்மானங்கள் என்பது வடிவமைக்கப்பட்டது.